ஹாய் விவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பருப்பு சாதம் செய் செய்ய போகிறோம் பாருங்கள். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் கடலெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டு சீரகம் போடணும். சீரகம், பெருக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நூற்றம்பது கிராம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஐம்பது கிராம் பூண்டு, தேவையான அளவு காரத்துக்கு வரமிளகா, கருவேப்பிலை, இது இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்குங்க. நல்லா நிறம் மாறி வர வரையிலும் வணக்கிட்டு நல்லா கிளறி விடணும். ஏன்னா பெருங்காயம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஒட்டும். அதனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பருப்பு சாதத்துக்கு மூணு பங்கு அளவு அரிசியும் ரெண்டு பங்கு அளவு பருப்பும் சேர்த்துக்கணும். இப்போ ஒன்றரை டம்ளர் அரிசி எடுக்கிறோன்னா ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து, மஞ்சத்தூள் வந்து இந்த ஆனியனோட சேர்த்தா நல்லா அந்த ஸ்மெல் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கால் கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன் இதுக்கு. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறும் சாதமாகவே சாப்பிட்றலாம். தொட்டுக்க வந்து ஏதாவது சிப்ஸு இந்த மாதிரி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு இந்த மாதிரி நல்லாயிருக்கும். இந்த டம்ளரில் நான் ஒன்றரை டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வணங்கினோன்னே அதுக்கப்புறம் அரிசி அரிசி பருப்பும் கழுவி போட்டுடணும். போட்டு அதை கிளறி விடணும். அப்போ தான் அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக வரும். அதுக்காக நல்லா ஒரு நிமிஷம் இப்படி கிளறி விட்டோம்னா விட்டுட்டு தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி, ரெண்டு பங்கு தண்ணி வைப்போம் இல்லைங்களா எப்போவுமே அரிசிக்கு, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பருப்புக்கு மட்டும் ஒரு டம்ளர் பருப்புனா ஒரு டம்ளர் தண்ணி தான். அப்போ இதுக்கு நான் மொத்தம் ஒன்றரை டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணியும், ஒரு டம்ளர் பருப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணியும், மொத்தம் நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா கிளறி விட்டு மூடி விட்டுருங்க. மூடி விசில் போட்டு விட்டிங்கன்னா ரெண்டு விசில் வந்தால் போதும், கரெக்டாக வெந்துடும், அடி பிடிக்காது. கரெக்டான பதத்தில் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அழகாக வரும் சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி, பார்த்த அனைவருக்கும் நன்றி. என்னோடய வீடியோ லைக் பண்ண அனை எல்லாத்துக்கும் நன்றி. ரெண்டு விசில் வந்துருச்சு ரெண்டு விசில் வந்துருச்சு. அந்த ஏர் ரிலீஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு ஏர் ரிலீஃப் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், சாப்பாடு சூப்பராக வந்திருக்கும். நல்லா அழகாக இருக்குது. உதிரி உதிரியாக தனித்தனியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சாப்பாடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே அளவில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரையிலும் நன்றி, பாய். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், தனித்தனியாக இருக்கும் சாப்பாடு.